BeeQueen channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுக்கோழியில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, அதாவது எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இப்படி செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரை பேனில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம், அதாவது பட்டை ஒரு சுருள் பட்டை, ஒரு 3-4 கிராம்பு, அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை 1, அப்புறம் ஜாதிபத்திரி ஒரு 2 லீஃப் போட்டுக்குங்க, அதிகம் வேண்டாம். ஸ்டார் அனைஸ் 1, மராட்டி மொக்கு சின்ன பீஸாக 2, கல்பாசி கொஞ்சமாக சின்னதாக, அப்புறம் ஏலக்காய் 2 இதில் கலந்துக்குங்க. இது எல்லாமே இதோட கொஞ்சம் கசகசா 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம், ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து நம்ம ஆயிலில் பொரிக்கல, ட்ரையாக நல்லா அதனோட வாசம் வெளியே வர வரையிலும் நல்லா ட்ரையாக வறுக்கணும். இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து நம்ம ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை இந்த மாதிரி போட்டு தான் நம்ம நார்மலாக சிக்கன் கிரேவி, குழம்பு இதெல்லாம் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி இந்த மசால் ஸ்பைசி எல்லாமே போட்டு இந்த மாதிரி ட்ரையாக வறுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்படியே சுக்கா மாதிரி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது அந்த மாதிரி டைப் தான், சூப்பராக இருக்கும். இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இதில் ஆயிலை சேர்க்கணும். நீங்கள் ஒரு ஆயில் 2 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிளறி கொடுங்க. இதை நல்லா அதில் பொரியிற அளவுக்கு கிளறி கொடுங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக வறுத்து அதுக்கப்புறம் ஆயில் போடுறோம். ஆயில் போட்டு அதில் நல்லா கொஞ்சம் பொரியட்டும், கருக விடாமல் பொரிய விட்டுறலாம். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காயை நல்லா திருகி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் போட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். தேங்காயோட பால் ட்ரை ஆகி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதில் நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து நார்மலாக ஒரு சிலர் வந்து தேங்காய் போடாமல் சிக்கன் குழம்பு வைப்பாங்க. இது வந்து தேங்காயை நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா வறுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, பால் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுங்க. இப்படி நீங்கள் வறுத்து செஞ்சீங்கன்னா இந்த மசால் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சிக்கனுக்கு கொடுக்கும். இதோட ஒரு குத்து சும்மா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து நிறைய போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம மறுபடியும் வதக்கும்போது நம்ம வெங்காயம் நிறைய சேர்த்துக்க போகிறோம். சும்மா ஒரு இதுக்கு இதில் தக்காளியும் நம்ம சேர்க்க வேண்டாம், இது மட்டும் போதும். நல்லா வறுபடட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இதை வந்து நல்லா பெரட்டி கொடுத்துடலாம். அந்த சூட்லேயே அந்த கருவேப்பிலை இதாகிடும். அவ்வளோதான், நம்ம வறுக்கிறது அவ்வளோதான். இதோட மசாலா ஐட்டத்தை சேர்க்க போகிறோம். இப்போது பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. தேங்காயெல்லாம் கலர் மாறி வந்துருச்சு. இதோட 1 டீஸ்பூன் வந்து நான் சில்லி பொடி சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள். நீங்கள் எது வேணால் சாதா மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கோங்க. இதோட நான் 1 டீஸ்பூன் வந்து கறி மசால் பொடி சேர்க்குறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. காரத்துக்கேற்ப நீங்கள் சில்லி பொடியை சேர்த்துக்கோங்க. நான் காரம் மற்ற ஸ்பைஸ் எல்லாம் மிளகு அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கறி மசால். கறி மசால் இல்லைன்னா நீங்கள் மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஒரு 100 ml ஊற்றுறேன். அது நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நாம் வந்து வெங்காயம் போடணும். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போடுறேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எப்போவுமே நம்ம சிக்கனுக்கு டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக வேண்டி நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு மேலே வரணும். அதை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அது அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் பச்சை மிளகா வந்து சும்மா நம்ம கட் பண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா காரம் வந்து மற்ற எல்லா இதுலேயும் காரம் இருக்கும். ரொம்ப அதிகமாக காரத்தை சேர்க்கக்கூடாது. அதனால் வந்து நல்லா இது மட்டும் இதாகட்டும். அப்படியே வெங்காயம் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
கண்ணாடி பதத்துக்கு மேலே. இப்போ பச்சை மிளகாயை சும்மா ஒரு கீரல் போட்டு விதை வெளியே வராமல் அப்படியே உள்ள சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி கொடுக்கலாம். இதை பொறுத்த வரையிலும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்றணும். மசாலா ஐட்டம் சரி, மற்றது எல்லாம் எண்ணெயில் வதக்கி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை அதில் ஒரு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். சிக்கனை வந்து நம்ம மசாலில் வேக வச்சு, அதாவது குழம்பு தனியாக எடுத்து சிக்கனை வறுக்கிறத விட இந்த மாதிரி நம்ம கிரேவியாக செய்யும்போது சூப்பராக இருக்கும். 2 தக்காளியை கட் பண்ணி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அது வரையிலும் வதக்கணும். மஞ்சள் பொடி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அந்த அரைக்கிறதுலையே போட்டுட்டோம். அதனால் இதுக்கு நம்ம சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் அடியில் பிடிக்கும், ஏன்னா மசால் இருந்ததுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த மசாலா எடுத்து அதில் போட்டுடலாம். எப்படியும் கடாயில் வந்து பிடிக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பசை அது பிடிக்கும். அது நம்ம கிளறி கொடுக்க கொடுக்க சரியாயிடும். இப்போ இந்த மசாலா வந்து இதோட இந்த பேஸ்டெல்லாம் சேர்த்து ஒன்று போல் அப்படியே அந்த எண்ணெயில் நல்லா வெந்து வரட்டும். அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா கிளறி கரண்டியில் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்கிறத நம்ம அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி மசாலா நம்ம இப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது இதனோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். சும்மா சுக்கா நம்ம செய்ய எப்படி டேஸ்ட் இருக்கும். இது வந்து நம்ம எல்லா ரைஸோடவும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா இதுக்கும் இது சூட் ஆகும். அந்த மாதிரி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை வந்து மூடி வச்சிடலாம். அது நல்லா, அதாவது அடி பிடிக்கிற அளவுக்கு விடாமல் கொஞ்ச நேரம் மூடி வச்சு அந்த வாசம் போனதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து கிளறி கொடுக்கலாம். எண்ணெய் அப்போ தான் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அப்பப்போ நம்ம கிளறி கொடுத்துக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ வந்து நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால இப்போ இந்த மசாலில் அப்படியே சேர்த்துறணும். இப்போ இதே நீங்கள் ப்ராய்லர் அப்படின்னா நீங்கள் தண்ணியெல்லாம் கலந்து கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த கோழியை சேர்த்தா போதுமானது. ஆனால் இது நாட்டுக்கோழிங்கிறதுனால நம்ம இந்த மசாலா இப்போ மசாலையே இந்த கோழியை கொட்டி நல்லா கிளறி கொடுத்து இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இந்த மசால் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துடலாம். இது இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சிக்கனோட டேஸ்ட்டே வேறு மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் செய்ய சொல்லுவாங்க வீட்டில். அந்த அளவுக்கு இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும்.
விட்டு இது அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டோன்னா அது அப்படியே அந்த மசால் வந்து அந்த சிக்கன் கறிக்குள்ளே ஏறும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த மசாலோட அந்த சிக்கன் கறி நல்லா செட் ஆகட்டும். கொஞ்சம் அப்பப்போ கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா அரைச்சோம்ல, அந்த ஜாரை கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் அது செட் ஆனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கலாம். அப்படியே நல்லா ஒரு ஒரு ஒன்று போல் அப்படியே கலந்து கொடுத்துடலாம். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா வந்து ரெஸ்ட் விட்டுறணும். ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு 30-35 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்து எண்ணெய் மேலே முதங்கி வரும். எண்ணெய் வந்து தனியாக கலண்டு வந்துடும். சிக்கனும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துருச்சு. நாம் விட்ட எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துருச்சு. பாருங்கள், கிரேவி ஸ்ட்ரெச்சர் சூப்பராக வந்துடும். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிரும். பாருங்கள், எண்ணெய் தனியாக கலண்டு வந்து பாருங்கள், கிரேவி ஸ்ட்ரெச்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்தி எது வேணாலும் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எதுவும் கலக்கணும் அப்படிங்கிற இதில் தேவையே இல்லை. சுவை அப்படி ஒரு சுவையாக இருக்கும். பாருங்கள், இது பாருங்கள், இதை நான் மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இது சாப்பிடவும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நாம் எப்பவும் போல் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா இது மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக மணமாக இருக்கும். அப்படியே கம கம கமன்னு சிக்கனோட மணம்.
நாம் இதே மாதிரி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இது மேலே மறுபடியும் மல்லித்தழை தூவிக்கலாம். இது நீங்கள் சாதத்தோடையும் பரிமாறலாம், எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் இதில் நான் இதாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். BeeQueen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.